பூத்து குலுங்கும் செடி கொடிகள், அடர்ந்த மரங்கள், இடையிடையே பொய்கைகள், மனதை மயக்கும் காட்சிகள். ஆஹா, அருமை அருமை.
அப்போது அவள் எதிரில் தீவதிலகை வருகிறாள்.
அழகிய பெண்ணே, நீ யார்? இங்கு எப்படி வந்தாய்?
நான் பூம்புகார் நகரத்தைச் சேர்ந்தவள். என் பெயர் மணிமேகலை. மணிமேகலா தெய்வம் என்னை இங்கு கொண்டு வந்து சேர்த்தது. ஆம், நீங்கள் யாரம்மா? எப்படி தீவிற்கு வந்தீர்கள்?
என் பெயர் தீவதிலகை. நான் தீவையும் இதில் உள்ள புத்த பீடிகைகளையும் காவல் செய்து வருகின்றேன். பெருமை மிகுந்தவர் மட்டுமே இத்தீவிற்கு வந்து இதில் உள்ள புத்த பீடிகை வணங்க முடியும். நீ அந்த பெருமையை பெற்றுகிறாய். இன்னும் நீ அறிய வேண்டியது ஒன்று உண்டு.
அது என்ன அம்மா?
நம் எதிரில் பூக்கள் நிறைந்து விளங்கும் இந்த பொய்கையை பார். இதற்கு கோமுகி என்று பெயர். கோ என்றால் பசு, முகி என்றால் முகம். பசுவின் முகம் ஒன்று அமைந்திருப்பதால் இப்பொய்கை கோமுகி என்னும் பெயரை பெற்றது.
ஓ, அப்படியா? வடிவத்திற்கேற்ற பெயராக இருக்கிறதே.
இப்பொய்கைக்கு வேற ஒரு சிறப்பு உண்டு. வைகாசி திங்கள் முழு நிலவு நாளில் இப்பொய்கையின் நீரின் மேல் ஓர் அரிய பாத்திரம் தோன்றும். அது ஆபுத்திரன் கையில் இருக்கும் அமுத சுரபி என்னும் பாத்திரம் ஆகும்.
அமுத சுரபியா? அதன் சிறப்பு என்ன?
அந்த பாத்திரத்தில் இட்ட உணவு எடுக்க எடுக்க குறையாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனை கொண்டு எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் உணவு அளிக்கலாம்.
ஓ, அப்படியா? வியப்பாக உள்ளதே.
ஆம், அந்த பாத்திரத்தில் தோன்றும் வைகாசி முழு நிலவு நாள் இன்றுதான்.
இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பொய்கை நீருக்கு மேல் அப்பாத்திரம் தோன்றுகிறது. மணிமேகலை அதை கண்ணில் வணங்கியிருக்கிறாள்.
மணிமேகலை, உயிர்களின் பசி போக்கும் அமுத சுரபியை நீ பெற்றுள்ளாய். இனி இவ்வுலகாக பசியால் வருந்தாத வகையில் உணவு வழங்கி உயர்வு பெறுவாயாக.
மணிமேகலை தீவதிலகை வணங்கி அமுதசுரபியுடன் விடைபெறுகிறாள். பூம்புகாருக்கு திரும்புகிறாள். ஆதிரையிடம் உணவு பெற செல்கிறாள். காட்சி 2. இடம் ஆதிரையின் இல்லம். கதைமாந்தர்கள் ஆதிரை, மணிமேகலை. ஆதிரையின் வீட்டு வாயிலில் மணிமேகலை கையில் அமுதசுரபியுடன் வந்து நிற்கிறாள்.
யார் நீங்கள்?
இவ்வூரில் வாழ்ந்த கோவலன், மாதவி ஆகியோர் மகள் நான். உங்கள் சிறப்பை அறிந்தேன். இப்பாத்திரத்தில் உணவு பெற வந்தேன்.
ஓ, நீங்கள் தான் மணிமேகலையா? உங்கள் பெற்றோரை பற்றி அறிவேன். இன்றுதான் உங்களை காண்கிறேன். இது என்ன பாத்திரம்? மிகவும் அழகாக இருக்கிறதே.
மணிமேகலை மணிப்பல்லவ தீவில் அமுதசுரபி பெற்ற வரலாற்றை கூறுகிறாள்.
இந்த பாத்திரம் உங்களுக்கு எப்படி கிடைத்தது? அப்படியா? அமுதசுரபியின் சிறப்பே அறிவேன். இதில் உணவை இடுகிறேன். ஆமா, இதை கொண்டு என்ன செய்வீர்கள்?
அன்பிற்குரிய ஆதிரையே, ஏழை மக்களின் பசியை போக்குவதே மேலான அறம். உணவு கொடுத்தவர்களை உயிரை கொடுத்தவர்கள் என்பதனை நான் உணர்ந்துள்ளேன். அதனால் பாத்திரத்தில் உள்ள உணவை பசியால் வாடும் எல்லா மக்களுக்கும் வழங்கப் போகிறேன்.
மிகவும் மகிழ்ச்சி. உங்கள் அறம் செழிக்கட்டும். மக்கள் பசியாய் மொழியாட்டும். இதோ இப்போது அமுத சுரப்பின் உணவை இடுகிறேன்.
ஆதிரை அமுத சுரபியில் உணவு இடுகிறாள். மணிமேகலை அமுத சுரபியை கொண்டு உடல் குறையற்றோர், பிணையாளர், ஆதரவற்றோர் ஆகியோருக்கு உணவு அளிக்கிறாள். பின்னர் பூம்புகாரில் உள்ள சிறைசாலைக்கு சென்று அங்கு உள்ளவர்களுக்கு உணவு இடுகிறாள்.
தேவியே வணக்கம். இன்று காலை நம் சிறைச்சாலைக்கு இளம்பெண் ஒருத்தி வந்தாள். அவள் கையில் ஒரு சிறிய பாத்திரம் இருந்தது. அந்த சிறிய பாத்திரத்தை உணவை அள்ளி அள்ளி சிறையிருக்க அனைவருக்கும் வழங்கினாள். ஆனால் அந்த பாத்திரத்தில் இருந்து உணவு குறையவே இல்லை.
என்ன, ஒரு சிறிய பாத்திரத்தில் உணவை எடுத்து அத்தனை பேருக்கு வழங்கினாளா? அப்பெண்ணை உடனே அழைத்து வா.
ஆகட்டும் தேவியே.
சிறை காவலர்கள் மணிமேகலை மன்னரிடம் அழைத்து வருகின்றனர்.
அருள்ளம் கொண்ட அரசே, வணக்கம்.
பெண்ணே, நீ யார்? உணவு அல்லல்ல குறையாத பாத்திரத்தின் பெயர் என்ன? இது உனக்கு எப்படி கிடைத்தது?
மணிமேகலை தனக்கு அமுத சுரபி பெற்ற வரலாற்றை கூறுகிறாள்.
மாதவம் செய்தவளே, இவ்வுலக மக்களின் பசியை தீர்க்கும் பாங்குடைய அறத்தை செய்கிறாய். நான் உனக்கு செய்ய வேண்டிய உதவி ஏதேனும் இருக்கிறதா?
அன்பால் ஆட்சி செய்யும் அரசியே, சிறைச்சாலை தண்டனை பெற்றவர்களை திருந்தி வாழ வழிகாண வேண்டும். சிறைக்கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும்.
அதற்கு நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டும்?
வாழ்க்கைக்கு அறம் சொன்ன வள்ளுவர் வாழ்ந்த நாடு இது. புத்தர் பிறந்த அறம் போதித்த பூமி இது. இதில் எவை நன்மைகள் எவை தீமைகள் என்பவற்றையெல்லாம் தக்க அறிஞர்களை கொண்டு, மேலும் பெற்றோரை மதித்தல், முதியோரை பேணல், உறவினர்களை அரவணைத்தல் போன்றவற்றை வலியுறுத்தும் அறநெறி கல்வியை அளிக்க வேண்டும். இதுவே என் வேண்டுகோள் அரசியே.
நல்லறம் புரியும் நங்கையே, உன் வேண்டுகோள் அனைத்தையும் நடைமுறைப்படுத்த ஆணையிடுகிறேன். நீ வாழ்க, உன் அறம் வளர்க.
நன்றி அரசி.